எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனை இருந்தால் தான் மனுஷன், பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது ஆக்சுவலி. அப்படி இருந்தால் அதுவும் நன்னா இருக்காது. ஏதாவது ஊடல் கூடல் அதெல்லாம் இருந்து அப்புறம் சண்டை போட்டுட்டு திரும்பி கூடிக்கிறது, ஒரு பிரச்சனை வந்து ஒரு காசெல்லாம் கிடச்சி அதுக்கப்புறம் அது நிவர்த்தி ஆகி நம்ம சந்தோஷப்படுறது, நினச்ச காரியம், அந்த மாதிரி நிறையா இருக்குது நம்ம வாழ்க்கையில். ஸோ அதே மாதிரி பார்க்க போனால் நேற்று கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிட்டு இருந்தா, அந்த ஆப்ரேஷன் ஏதோ பண்ண போகிறான் மாமி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கையில் காசு இல்லை மாமி, 40,000 ரூபாய்க்கு மேலே ஆகுங்கிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. என்னதான் இருந்தாலும் நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி எப்படி பார்த்தாலும் பணத்தில் தான் வந்து முடியறது பிரச்சனை பாதிக்கு மேலே இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வந்துட்டு மனசார நன்னா வேண்டிண்டு ஒரு சில காரியங்களை பண்ணியாச்சுனாக்கா ஐஸ்வர்ய குறைபாடு கண்டிப்பாக நமக்கு இருக்காது. கண்டிப்பாகவே நமக்கு கையில் காசு லட்ச லட்சமாக இல்லாட்டியும் ஓரளவு கையும் நம்மள்ட்ட காசு இல்லையேங்கிற ஃபீலிங் நமக்கு இல்லாத அளவில் நம்மளுக்கு கண்டிப்பாக காசு கிடைக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவளுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது என்னை பொறுத்த வரைக்கும் மகாகாளி கோவில், அந்த மடப்புரம் கோவில். நேற்றுக்கே கூட 2 பேர் வழி கேட்டால், இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு போக போகிற மாமி எனக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டால், நான் டெய்லி 2-3 பேருக்கு வழி சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அவள் அழகாக போயிட்டு வரா. ஸோ மனசு நிறைஞ்சிருக்கு, அந்த புண்ணியம் எனக்கு உண்டுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அந்த கோவிலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு நான் எப்போவுமே உண்டியல்ல காசே போட மாட்டேன். ஈவன் எந்த கோவிலுக்கு போனாலுமே நான் தட்டில் தான் காசு போடுவேன். உண்டியல்ல எப்போவுமே நான் காசு போடவே மாட்டேன். தட்டில் வந்துட்டு போட்டேன்னா அதை அவள் எடுத்து அவள் செலவழிச்சு பையன், அவள் தெய்வத்துக்காகவே இருக்கா, அபிஷேக ஆராதனைகள் பண்ணிக்கிண்டு. ஸோ அவளுக்கு கிடைச்சா புண்ணியந்தான். நம்ம உண்டியலில் போடுறதுங்கிறது வேற மாதிரி போயிடும், அதெல்லாம் வேண்டாம், பார்த்துக்கலாம், அதெல்லாம் அப்புறமா. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீ இப்போ கோவிலுக்கு போயிட்டு அவன் பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம சாமியை பார்ப்போம் இல்லையா, வரிசையில் லைனில் நின்று நம்ம கிட்ட வரும்பொழுது நம்ம அவர்கிட்ட அந்த அர்ச்சகர்கிட்ட 51 ரூபாயோ 101 ரூபாயோ 11 ரூபாயோ 21 ரூபாயோ உங்கள்கிட்ட எவ்வளோ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அவர் கையில் கொடுத்து அம்மனோட பாதத்தில் வச்சுட்டு அங்கேருந்து எனக்கு 1 ரூபா 2 ரூபா காசை கொடுங்கோப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா, கையில் ஐயோ காசே இல்லையே நம்மள்ட்ட, அந்த ஒரு வார்த்தையை நம்ம நிச்சயமாக நம்மளுடைய வாயில் உச்சரிக்க அவள் விடமாட்டாள். ஏன்னா அதுக்கு 100% எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே உங்களோட இஷ்ட தெய்வம் எந்த கோவிலாக இருந்தாலுமே நான் சொல்கிறேன், not only Madapuram காளிக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, என்னோட இஷ்ட தெய்வம் இது. உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் இருக்கோ அந்த கோவிலில் போய் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்துட்டு கையில் காசு இல்லை அப்படிங்கிற ஃபீல் இருக்கவே இருக்காது. கையில் காசு பணம் ஓரளவுக்கு புரண்டுக்கிட்டே இருக்கும். பரவாயில்லையே கையில் காசு இருந்துகிட்டே இருக்கே நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். நம்ம ஒரு 100 200 இன்னொருத்தருக்கு கடன் கொடுறா, ஒரு 200 ரூபா கொடுறா அப்படின்னு கேட்டால் கொடுக்குற அளவில் நம்ம இருப்போம். வாங்குற அளவில் நம்ம எப்பவுமே வைக்க மாட்டோம். நம்ம கையை ஒசத்திருவோம், கொடுக்குற அளவில் தான் நம்மளை வச்சுருப்போம். ஸோ அதனால நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களோட இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு நீங்கள் போனேன் இந்த மாதிரி பண்ணினேன்னாக்கா 100% நமக்கு கையில் காசு பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். லட்ச லட்சமாக உனக்கு குட்டு 2 லட்சம் கிடைக்கும், 5 லட்சம் கிடைக்கும்னா நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
ஓரளவுக்கு கையில் காசு பணம் இருக்கும். காசே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை சத்தியமாக நம்ம வாயில் அவள் வர விடமாட்டாள். அதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இது நான் நிறைய நானும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்கள் சொந்தக்காரா எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன். அவள் எல்லாருமே இங்கே வந்தால், மதுரைக்கு வந்தால் அந்த கோவில் போகாமல் இருக்க மாட்டா. கோவிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் அவளும் பண்ணுவாள். அப்போ வந்துட்டு கண்டிப்பாக அவள் இப்போவும் சொல்லியிருக்கா, மாமால அவன் அந்த கோவிலுக்கு வந்தான்னா கொஞ்சம் நன்னா ஃபீல் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் பண்ணினேன்னாக்கா கண்டிப்பாக கையில் காசு பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம மனசார நம்ம உணர வைப்பாள் அவள். கண்டிப்பாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் அதை. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கோ, கையில் ஐஸ்வர்யம் பெருகும். ஜெய் மகாகாளியே சரணம்.